பார்த்தாலே முத்துக்கள் மாதிரி ஜொலிக்கும். இந்த ஆரஞ்சு நிற பொருட்கள் என்ன தெரியுமா? இதுதான் சால்மன் மீன் முட்டைகள். ஜப்பான்ல இதை இக்குரா அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சால்மன் மீன்கள் சாதாரண வெப்பநிலையில் வாழாது. நார்வே, அலாஸ்கா, கனடா மற்றும் ஸ்காட்லாந்து போன்ற நாடுகளோட கடும் குளிரான நீர்நிலைகள்ல தான் இவை அதிகம் காணப்படுது. இதோட ஒரு ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, இவ பிறக்கிறது ஆத்துல, ஆனா வளர்றது கடல்ல. திரும்பவும் முட்டையிடுறதுக்காக தான் பிறந்த அதே ஆத்துக்கே ஆயிரக்கணக்கான மைல்கள் நீந்தி வரும். அந்த சமயத்துல தான் இந்த சத்தான முட்டைகள் சேகரிக்கப்படுது. இதுல இருக்க ஒமேகா மூன்று கொழுப்பு அமிலங்கள் நம்ம மூளைக்கும் இதயத்துக்கும் ரொம்ப நல்லது. இதோட ஆரஞ்சு நிறத்துக்கு காரணமான அஸ்டாக்சாந்தின் அப்படிங்கிற ஆன்டி ஆக்சிடென்ட் நம்ம சருமத்தை இளமையா வச்சுக்க உதவுது. இதோட சுவை எப்படி இருக்கும் தெரியுமா? இத வாயில போட்ட உடனே அப்படியே வெடிச்சு கடலோட உப்புத்தன்மையும் ஒரு விதமான நெய் போன்ற சுவையும் கலந்து தரும். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நீங்க என்னைக்காவது சால்மன் மீன் அல்லது அதன் முட்டைகளை சாப்பிட்டு இருக்கீங்களா? கமெண்ட்ல சொல்லுங்க.